எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஜோதிடத்தில் சொல்லப்படும் பதினோராம் இடத்துல உள்ள ராசி தாங்க கும்பம் ராசி. சனி பகவான் ஆளக்கூடிய ராசியாக இந்த கும்பம் ராசியானது அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்துலையுமே தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். இவங்களை எதையுமே சரியாக புரிந்து கொண்ட பிறகுதான் பெரிய முடிவுகளை எடுக்குவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசி வந்து காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்தில் நிலையற்ற மனநிலையானது கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க நம்மளுடைய கும்பம் ராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அவங்க எந்த டைமில் எந்த பொருட்கள் வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக அமையும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நட்சத்திர ரீதியான எப்படி பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில் சனி ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சம ஸ்தானத்தில் குரு, களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரக நிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதை முழுமையாக பார்க்கலாங்க. இந்த வாரம் ராசியை செவ்வாய் பார்க்கிறாருங்க. எடுத்த காரியத்தை செஞ்சு முடிப்பதில் இருந்து வந்த இழுப்பறியான நிலையானது முற்றிலுமாக மாறப்போகுது. அதே மாதிரி சாதாரணமாக செயல்பட்டால் கூட அது மிகப்பெரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்க போகுது. வாகன யோகம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் நினைத்ததை செய்து முடிக்க முடியாமல் இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்துமே அகலக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பண வரத்து சிறப்பாகவே இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே இறுக்கமான சூழ்நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் இணக்கமான போக்கானது காண்பது கொஞ்சம் சிரமமான காலமாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த டைமில் நீங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தினா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பெருமைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே நேரம் உழைக்க வேண்டி இருக்குங்க. உழைத்தால் மட்டுமே இந்த காலகட்டத்தில் மேலும் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த இக்கட்டான சூழ்நிலையுமே மன உறுதியோடு சமாளித்து அதில் வெற்றி காண்பீங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்ப்புகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையினருக்கு மற்றவங்களோட ஒத்துழைப்பு மன திருப்தியை தரக்கூடிய காலமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பாடங்களை படிப்பதில் ரொம்பவும் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு மனதோடு படித்தால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவானால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு குரு பெயர்ச்சி காலம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாங்க. கும்பராசிக்காரர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சோம்பல் மற்றும் ஆணவத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. அத்தகைய சூழ்நிலையில் வேலையை நாளைக்கு ஒத்தி வைக்கும் போ போக்கை நீங்கள் தவிர்க்கிறது நல்லதுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு படி பின்வாங்கி இரண்டு படிகள் முன்னேறும் வாய்ப்பை கண்டால் அதை செய்ய தயங்காதீங்க. உதாரணமாக நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான தகராறானது நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்வதற்கு பதிலாக பரஸ்பர உரையாடல் மூலம் தீர்க்கப்பட்டால் நல்லதுங்க. எந்த ஒரு திட்டத்திலோ அல்லது தொழிலோ பணத்தை மிகவும் கவனமாக முதலீடு செய்ய வேணுங்க. இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கஷ்டத்தை சந்திக்க நேரிடும். வாரத்தின் பிற்பகுதியில் திடீரென நீண்ட அல்லது குறுகிய தூர பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்ட நிறமாக உங்களுக்கு ஊதா நிறமானது சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவிட்டம் மூணு நாலு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பழைய பா பாக்கிகளானது வசூலாகக்கூடிய ஒரு நிதி நிலையானது உயரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் குறையும் காலமாக இருக்குது. தொழில் போட்டிகள் விலகக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வேலை தேடுறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளானது விலகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்களானது நீங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குதூகலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அதிகரிக்கும். குழந்தைங்க மூலம் பல மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடிய காலமாக கும்பராசி சதயம் நட்சத்திரத்தில் அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. தொல்லைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எதையுமே எளிதாக செஞ்சு முடிக்கும் திறமையானது உங்களுக்கு உண்டாகும். பயணங்கள் பல வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி பூரட்டாதி ஒன்று ரெண்டு பாத மூணு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வீண் சண்டையை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. தேவையான இடத்துல மட்டும் பேசுங்க. தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைத்து கொள்வது உங்களுக்கு அது ஆபத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மற்றவங்கக்கிட்ட திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதையுமே கொஞ்சம் பேசும்போது நிதானமாக பேசுறது நல்லதுங்க. அதே மாதிரி அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. மனக்கவலை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ணாமலும் போகக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. உடல் சோர்வு உண்டாக்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்கு. வீண் அலைச்சலை தவிர்த்து எடுத்துக்கொண்ட காரியங்களில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் பல காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக நந்தீஸ்வரரை நீங்கள் வணங்குவது பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம்.
கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவான் அல்லது குரு பகவான் இதில் எதையாவது ஒன்று நீங்கள் வணங்கி வர்றது உங்களோட கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி கும்பராசியோட சிறப்புகள் என்ன அப்படின்னா, கும்பராசிக்காரர்கள் தீவிரவாதிகளாக கருதப்படுகிறாங்க. திறந்த மனதுடன் கும்பம் ஒரு உறுதியான அடையாளம். இதன் பொருள் அவங்க பிடிவாத குணம் கொண்டவங்க. எனவே இவங்களை பார்த்தீங்களா எப்போதுமே எதற்குமே ஒரு முறை தங்களோட மனதில் மாற்றுவதில் சிக்கல் இருக்காங்க. அவங்களோட கருத்துக்களை பொறுத்த வரைக்குமே அவங்க மிகவும் பிடிவாதமாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். இந்த ராசியோட அதிபதியாக நவ கிரகங்கள்ல நீதி தேவனும் ஆயுட்காரனும் ஆகிய சனி பகவானும் இருக்கிறாருங்க. இந்த கும்ப ராசினர் தங்களோட வாழ்வில் பொருளாதார வலிமை பெறவும் இன்னும் பல பல நன்மையான பலன்களை பெறவும் சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்க. பன்னிரெண்டு ராசிகளில் மகரம் மற்றும் கும்ப ராசி அப்படிங்கிறது சனி பகவானின் ராசிகளாகவும், எனவே இந்த இரு ராசிக்காரர்களும் சனி கிரக பெயர்ச்சி காலத்தில் மற்ற ராசிக்காரர்களை போன்று அவ்வளவு பாதகமான பலன்களை சனி பகவான் தருவதில்லை. கும்பம் ராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவங்க. எடுத்துக்கொண்ட செயல்களில் வெற்றி பெறும் வரைக்குமே அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. கும்பம் ராசினர் வாழ்வில் செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்கள் பெறவும் சில பரிகாரங்களை பார்க்கலாங்க. கும்பம் ராசியில் பிறந்தவங்களை பார்த்தீங்களா செல்வ வளமிக்க வாழ்வை கிடைக்க பெற வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைத்திலுமே சிறப்பான முன்னேற்றங்களை அடையவும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதால் சனி பகவானின் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் ஏற்பட தொடங்குங்க. மேலுமே சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமைகளில் நீங்கள் வழிபடுறதுனால வாழ்வில் செல்வ நிலையானது உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த நா ராசிக்காரரை பார்த்தீங்களா அஷ்டமி தினங்களில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வரதும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் பல இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. கும்ப ராசியினர் விரதம் மேற்கொள்ள நினைத்தால் சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிந்து அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு தருங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்களுக்கும் கோவில்களில் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தானம் தருவதும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்கள் அனைத்துமே போக்கும். முற்று முக்கியமாக பொய் பேசுவதை முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேணுங்க. இதனால் நீதி தேவனாகிய சனி பகவானின் அருளானது உங்களுக்கு முழுமையாக கிடைத்து உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக உங்களோட வாழ்வில் பல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. கும்பராசிக்கார அன்பர்களாக இருந்தால் உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் சொல்லுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கும்பராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கோங்க, நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.